புதுப்பெயல் புதுமழை. ஆர்கழி வெள்ளம். கொடுங்கோல் வளைந்த கோல். புலம்பு தனியாக புலம்புன்னு சொல்லுவாங்கள்ல, புலம்பு தனிமை. கண்ணி தலையில் சூடும் மாலை. கவுள் கன்னம். மா விலங்கு. வாயிலோயே வாயில் காப்பானே. வல்லியோர் வள்ளல்கள். வயங்குமொழி விளங்கும் சொற்கள். வித்தி விதைத்து. உள்ளியது நினைத்தது. உரன்னா வலிமை. வருந்தலை வெறுமையான இடம். காவினம் கட்டிக் கொள்ளுதல். கலன் யாழ். கலப்பை கருவிகளை வைக்கும் பை. அடுத்து மழு கோடரி. மலிவிழா அப்படின்னா விழாக்கள் நிறைந்த. மடநல்லார் இளமை பொருந்திய பெண்கள். கலிவிழா எழுச்சி தரும் விழா. பலிவிழா திசைதோறும் பூசையிடும் உத்திர விழா. ஒளிவிழா ஆரவார விழா. வேட்டம் மீன் பிடித்தல். கழினா உப்பங்கழி. செரு வயல். கொல்லை கொல்லை விளை. என்றூழ் சூரியனின் வெப்பம். விடர மலை வெடிப்பு. கதழ் விரைவு. உமணர் உப்பு வணிகர். எள் வளை ஒளிரும் வளையல். தெளிர்ப்ப அப்படின்னா ஒளிர்ப்ப. விளி அரி குரல் கேட்ட. ஞமலி நாய். வெரீஇய வெரீஇய அஞ்சிய. மதற்கயல் அழகிய மீன். புனவன்னா காணவன். அல்லல் சேறு. பகடு எருது. புரிகுழல் சுருண்ட கூந்தல். கழை மூங்கில். கண்னா கணு. விரல் ஆடவர் கைப்பெருவிரல். உத்தரப் பலகை மேல் இடும் பலகை. பூதர் ஐம்பூதங்கள். ஓவிய விதானம் ஓவியம் தீட்டப்பட்ட பந்தல். நித்திலம் முத்து. விருந்து புதுமை. நகை சிரிப்பு. இளிவரல் சிறுமை. மருட்கை வியப்பு. பெருமிதம் பெருமை. வெகுளி சினம். உவகை மகிழ்ச்சி. காய் நெல் விளைந்த நெல். மா ஒரு நில அளவு. ஒரு ஏக்கரில் மூன்றில் ஒரு பங்கு மான்னு சொல்லுவாங்க. செரு வயல். தமித்து தனித்து. புக்கு புகுந்து. யாத்து அப்படின்னா சேர்த்து. நந்தும் தழைக்கும். வரிசை முறைமை. கல் ஒளி குறிப்பு. பரிவு அன்பு. தப கெட. பிண்டம் வரி. நச்சின் விரும்பினால். உன்னலிர் எண்ணாதீர்கள். பிணித்தமை கட்டியமை. நீச இழிந்த. நேசம் அன்பு. வல்லியதை உறுதியை. ஓர்மின் ஆராய்ந்து பாருங்கள். பாதகர் கொடியவர். குழுமி ஒன்று கூடி. பழிப்புரை இகழ்ச்சியுரை. ஏதமில் குற்றமில்லாத. ஊன்ற அழுந்த. மாற்றம் சொல். நுவன்றிலர் கூறவில்லை. ஆக்கினை தண்டனை. நின்னயம் உறுதி. கூவல் கிணறு. ஒண்ணுமோ முடியுமோ. உததி கடல். ஒடுக்க அடக்க. களைந்து அப்படின்னா கழற்றி. திகழ விளங்க. சேர்த்தினர் உடுத்தினர். சிரத்து தலையில். பெய்தனர் வைத்து அழுத்தினர். கைதுறும் கையில் கொடுத்திருந்த. கண்டகர் அப்படின்னா கொடியவர்கள். வெய்துற வலிமை வலிமை மிக. அடுத்து வைத்தனர் வைதனர். வைதனர் அப்படின்னா திட்டினர். மரங்கொல் மரங்கொல் முரட்டுத்தன்மையுள்ளவர். மேதினினா உலகம். கீண்டு பிளந்து. வாரிதி கடல். சுவராதது அப்படின்னா வற்றாதது. வல்லானை வலிமை வாய்ந்தவரை. நிந்தை பழி. பொல்லாங்கு கெடுதல் தீமை. வளமலை வளமான மலை. இன்று வந்து மலைநாடுன்னு சொல்கிறாங்க. இன்று பழனிமலை என்று அழைக்கப்படுகிறது இந்த வளமலை. அடுத்து கவாஅன் அப்படின்னா மலைப்பக்கம். கலிங்கம்னா ஆடை. சுரும்புனா வண்டு. நாகம்னா சுரப்புன்னை. சுரப்புன்னைங்கிறது ஒரு மரம், அதையும் குறிக்கும், நாகப்பாம்பையும் குறிக்கும். பிறங்கு அப்படின்னா விளங்கும். பரம்புனா பரம்பு மலை சொல்கிறாங்க. கரங்குனா ஒலிக்கும். வாலுலை வெண்மையான தலையாட்டம். வெண்மையான தலையாட்டம் தான் வாலுலை. மருள வியக்க. நிழல் ஒளி வீசும். நீலம் நீலமணி. ஆலமர் செல்வன் சிவபெருமான். அமர்ந்தனன் விரும்பினன். சாவம் வில். மால்வரை பெரிய மலை. கரவாது மறைக்காது. துஞ்சு தங்கு. நளிசினை செறிந்த கிளை பெரிய கிளை. போது மலர். கனலிய நெருங்கிய. நாகு இளமை. நாகுனா இளமை. குறும்பொறை சிறு குன்று. கூடியர் கூத்தர். மலைதல் போரிடல். உறழ் செறிவு. நுகம் பாரம்.